கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். ஆதியாகமத்திலிருந்து சில காரியங்களை உங்களுக்கு அஹ், கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஆதியாகமம் ஒன்று ஒன்னிலே மிகவும் பிரபலமான ஃபேமஸான வசனம், ஆதியிலே தேவன். அது எப்படி ஆரம்பிக்கிறது என்றால், ஆதியிலே தேவன் வானத்தை பூமியை சிருஷ்டித்தார். ஆனால் அதே சமயத்திலே ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபதா இருபத்தாறாவது வசனம், கடைசி வசனம், கடைசி அதிகாரத்தின் கடைசி வசனம். ஆதியாகமத்தின் முதல் வசனத்தை சொன்னேன், ஆதியாகமத்தின் கடைசி வசனம். யோசேப்பு ஒரு பெட்டியில் வைத்து அவர்கள் அஹ், யோசேப்பு இறந்து விட்டார். அவரை என்ன செய்கிறார்கள்? ஒரு பெட்டியில் வைத்து அவருக்கு தேவையான அஹ், காரியங்களை அவர்கள் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அதாவது எப்படி முடிகிறது என்றால், முடிவு எப்படி இருக்கிறது என்றால், யோசேப்பு நூற்று பத்து வயது உள்ளவனாய் மரித்தான். அவனுக்கு சுகந்த வர்க்கமிட்டு எகிப்து தேசத்தில் அவனை ஒரு பெட்டியிலே வைத்து வைத்தார்கள். எனக்கு அருமையானவர்களே, தொடக்கம் ஆதியிலே தேவன், ஜீவனுள்ள தேவனத்திலிருந்து தொடங்கி ஒரு மரணத்திலே வந்து முடிகிறது. அப்படி என்றால் man God is God, man is man என்பதை இது பிர- இது வெளிப்படுத்தி காட்டுகிறது. என்னதான் மனிதன் மனிதன் தான், கடவுள் கடவுள் தான். ஏன்னா God is God, man is man என்பதை காட்டுகிறது. அது மாத்திரமல்ல, ஆதியாகம புஸ்தகத்திலே ஒரு ஏழு பெண்கள் முக்கியமான ஸ்தானத்தை எடுக்கிறார்கள். ஒன்று ஏவாள், ரெண்டாவது சாராள், மூன்றாவது ஆகார், நான்காவது ரெபெக்காள், ஐந்தாவது ராகேல், ஆறாவது லேயாள், ஆறு ஏழாவது தீனாள். எனக்கு அருமையானவர்களே, இந்த ஆகார் தான் ஆண்டவரை என்னை காண்கிற தேவன் நான் கண்டேன், என்னை காண்கிறவரை நான் பார்த்தேன் என்று சொல்லி ஒரு பெயர் வைத்தார். என்னை காண்கிற தேவன், என்ன என் காண்கிற தேவனை நான் கண்டேன் என்று சொல்லி பெயர் வைத்தார். ஆகினாலே ஆதியாகமத்திலே பெண்களுக்கு பெண்களுக்கு தேவன் வே தேவனும் வேதமும் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்ததும், புதிய ஏற்பாட்டிலும் கூட இயேசு கிறிஸ்துவோடு கூட ஒரு அஹ், ஸ்திரீகள் ஊழியம் செய்தார்கள். எனக்கு அருமையானவர்கள் தங்களுடைய ஆஸ்தியை கொடுத்து ஊழியம் செய்தார்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலை பார்த்ததும் ஒரு பெண் பெண் தான், மரிய மகதலினி. ஏன்னா அவள் ஆண்டவருடைய அந்த தரிசனத்தை, முதல் தரிசனத்தை, உயிர்த்தெழுந்த தரிசனத்தை பார்த்தாள். அவள் தான் சீஷர்களுக்கு போய் மறுபடியும் சொல்லி, ஏன்னா இல்லாலே நாம் அந்த ஆண்டவருடைய பாதத்தை பணிவோம், அந்த ஆண்டவருக்கு நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆதியாகம புஸ்தகத்திற்காக நான் கர்த்தரை ஸ்துதிக்கிறேன்.
பரிசுத்தமே பரவசமே பரனே சருளே வரம் பொருளே தேடினதால் கண்டடைந்தேன் பாடிய பாடல்கள் ஈந்தளித்தீ உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே உம்மையன்றி யாரை பாடுவேன் ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. புது எண்ணெயால் புது பலத்தால் புதிய கிருபை புது கவியால் புது எண்ணெயால் புது பலத்தால் புதிய கிருபை புது கவியால் நிரப்பி நித்தம் நடத்துகிறீ நூதன சாலோமில் சேர்த்திடுவீ. நிரப்பி நித்தம் நடத்துகிறீ நூதன சாலமில் சேர்த்திடுவீ. உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே உம்மை என்று யாரை பாடுவேன் ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. நெருக்கத்திலே உம்மை அழைத்தேன் நெருங்கி உதவி எனக்களித்தீ. நெருக்கத்திலே உம்மை அழைத்தேன் நெருங்கி உதவி எனக்களித்தீ. திசை கெட்டெங்கும் அலைந்திடாமல் தீவிரம் வந்தென்னை தாங்குகிறீ. திசை கெட்டெங்கும் அலைந்திடாமல் தீவிரம் வந்தென்னை தாங்குகிறீ. உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே உம்மையன்றி யாரை பாடுவேன் ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவருடைய இந்த மகிமையான புஸ்தகமாகிய ஆதியாகம புஸ்தகத்தை நீங்கள் ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். அநேக பொக்கிஷங்கள் இந்த ஆதியாகம புஸ்தகத்தில் இருக்கிறது. இதை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்கள். ஆண்டவருடைய வேத வசனங்களிலே நீங்கள் வளர்ந்து பெருகுங்கள். God bless you.